வணக்கம். இருபத்தைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செல்வன் கருணைநாதன் பாவரசன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு கனடா நாட்டில் வசிக்கும் அவரது அப்பா திரு நடராசா கருணைநாதன், அவரது அம்மா திருமதி கடம்பவேலரசி கருணைநாதன் அவர்கள் நூறு கனடியன் டாலர்கள் அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள். உண்மையான அன்பு வார்த்தைகளால் சொல்ல முடியாது, உணர்ச்சிகளினாலும் எண்ணங்களினாலும் மட்டுமே சொல்ல முடியும். இந்த பிறந்த நாள் உங்கள் வாழ்வில் வெற்றிகள் மற்றும் சாதனைகளின் தொடக்கமாக அமையட்டும். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் பாவரசன். மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் மாதகல் கிளை. நன்றி.
அன்பு செல்வமாய் பிறந்தாய், எங்கள் அகத்தில் மகிழ்வை விதைத்தாய். அன்பு செல்வமாய் பிறந்தாய், எங்கள் அகத்தில் மகிழ்வை விதைத்தாய்.
என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம், என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம் உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம், உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம்.
பெற்றோராக எமை மாற்றும் உயர் பேச்சினை அளித்த இந்நாளை நட்பேராக நாம் கருதி இங்கு நல்லதை செய்யவே நினைக்கிறோம். நாளை உலகில் நீ வளர்ந்து தினம் நல்லதை செய்து எம்.